போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரவை நியமிப்பதற்காக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக அரசியலமைப்பு சபையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று பிற்பகல் அரசியலமைப்பு சபை கூடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி போலீஸ் மா அதிபர் பதவிக்கு புதிய போலீஸ் மா அதிபரை நியமிப்பதற்காக மூவரின் பெயர்களை ஜனாதிபதி அரசியலமைப்பு சபையிடம் ஒப்படைத்திருந்தார். ஏ எஸ் எம் விக்ரமசிங்க, பூஜித் ஜெயசுந்தர மற்றும் சி டி விக்ரமரத்ன ஆகிய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களின் பெயர்களை சிபாரிசு செய்யப்பட்டிருந்தன. இன்று பிற்பகல் அரசியலமைப்பு சபையின் தலைவர் கரு ஜெயசூரிய தலைமையில் சபை கூடிய போது இதுகுறித்து விரிவாக ஆராயப்பட்டது. அரசியலமைப்பு சபையின் ஏனைய உறுப்பினர்களான ஷிப்லி அசீஸ், ராதிகா குமாரசுவாமி ஆகியோரும் இந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றிருந்தனர். போலீஸ் மா அதிபர் பதவிக்கு சிபாரிசு செய்யப்பட்டிருந்த மூவரையும் தனியாக அழைத்து கலந்துரையாடியதாக பிரதமர் அலுவலகம் விடுத்திருந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அரசியலமைப்பு சபை எடுத்த தீர்மானத்தை ஜனாதிபதிக்கு அறிவிக்க உள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
හෙට ඇනවුන්ස් කරාවි. අපි ඔක්කොම දැනුම් දුන්නා, ජනාධිපතිතුමා තීරණය කරා ඉතින්.